தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாவது மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. மாநாடு எப்படி நடந்துச்சு, அதுல விஜயோட பேச்சு எப்படி இருந்துச்சு, பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்த பேச்சு அது, அந்த பேச்சு எப்படி இருந்துச்சு, அவர் இந்த முறை போன மாநாட்டிலேருந்து இந்த முறை மாற்றி எதெல்லாம் செஞ்சாரு, அதை எதுக்கு செய்யறாரு, இதை பத்தி தான் உண்மையிலேயே எனக்கு பேசணும்னு நினச்சேன். பேசுறதுக்கு நிறைய செய்திகள் இருக்கு, பேசலாம்னு நினச்சேன். கடைசியில் இன்னைக்கு அதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு விவாதமே கிடச்சிது. தந்தி தொலைக்காட்சியோட ஆயுத எழுத்து விவாதத்தில் கலந்துக்கிட்டேன். அங்கே போய் பேசும்போது இந்த கருத்துக்களை பெரும்பான்மையாக நேரம் ஓரளவு கொடுத்தாங்க, நான் வச்சுட்டேன். கடைசி கட்ட கருத்து சொல்ல வரும்போது தொடக்கத்திலிருந்தே கத்திக்கிட்டே இருந்தார் பக்கத்தில் ஒருத்தர், இந்த தாவே காக்க ஆதரவா. கடைசியில் அது அந்த விவாதம் மோதலாக முடிஞ்சுது. கடைசி கட்ட கருத்தை என்னை சொல்ல விடாமல் தடுக்கிறதுக்காக கத்திக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் நானும் அவரை பிடிச்சி கொஞ்சம் திட்டி விட்டேன். அதனால் இதில் நடந்தது என்ன, எதனால் நான் அப்படி அந்த இடத்துல சொன்னேன், அப்படி பேசினேன் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம ஏற்கனவே சொல்லணும்னு செய்ய நினச்ச செய்திகள் சிலது அங்கே சொல்லியிருந்தாலும் நிறைய செய்திகள் விடுபட்டிருந்தது. கடைசியாக நான் என்ன சொல்ல வந்தேன் அது எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறேன். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல் விஜயோட மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. அது நல்லா நடந்திருக்கா நல்லா நடக்கலையாங்கிறத பார்க்குற எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா மாநாடுகள் ஒன்றும் இப்போ விஜய் கட்சி தொடங்கின பிறகு ஒன்றும் புதுசாக நடக்கிறது இல்லை. தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுல பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நடக்குது. Congress மாநாடுகள் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரங்களின் தொடக்கத்திலேயே மாநாடுகள் நடத்தப்பட்டதாக குறிப்புகள்லாம் நம்ம படிக்கிறோம். அப்பவும் ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டதாக தான் செய்திகள் இருக்கு. அன்னைக்கு கலந்துக்கிறத விட இன்னைக்கு எளிது. அன்னைக்கு போக்குவரத்தெல்லாம் கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கும். அதனால இன்னைக்கு எளிதுங்கிறதுனால அன்னைக்கு விட பெருசாக தான் நடக்கணும். ஆனால் நம்ம குறிப்புகளை படித்து பார்க்கும்போது அன்றைக்கு மாநாடுகள் போல பெரிய அளவுக்கு அன்றைக்கு வந்து பத்து லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்றதை எளிதாக சொல்லுவாங்க. ஏன்னா திடல்கள் இடங்கள் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. குறிப்பாக சென்னையிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா சீரணி அரங்கம்னு கடற்கரையிலேயே ஒரு அரங்கம் இருந்துச்சு. அம்மையார் ஜெயலலிதா தான் அதை நீக்கிட்டாங்க. அதனால் அந்த சீரணி அரங்கத்தில் நடக்கிற மாநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஆளுங்கட்சியாக ஒருத்தர் ஒரு கட்சி இருக்கும்போது எதிர்கட்சி மாநாடு போட்டாலும் சீரணி அரங்கம் மாதிரி முதன்மையான இடங்களை கொடுப்பாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது நடத்தணும்னு நினச்சா அந்த மாதிரி முதன்மையான இடங்கள் கொடுக்கப்படுறது இல்லை. அந்த மாதிரிலாம் நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பெரிய அளவுக்கு கூட்டங்கள் கூடுறத பார்க்கலாம். ஆனால் குறிப்பாக விஜயோடைய முதல் மாநாட்டில் பெரிய கூட்டம் கூடுச்சுங்கிறது உண்மைதான். ஒரு நடிகர் அரசியலுக்கு வராரு, ஒரு நடிகர் அவர் உச்சத்தில் இருக்கிறாருங்கிறதையும் நம்ம மறுக்கலை. அதனால உச்சத்தில் இருக்கிற நடிகரை பார்க்க தான் வராங்க. உண்மையிலேயே இது அரசியலுக்கான கூட்டம் இல்லைங்கிறத நம்ம அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்றோம். அதைத்தான் இன்றைக்கு மாநாட்டில் அவங்க நிறுவியிருக்கிறாங்க. விஜய் வராரு, முன்னாடி நாள்ல இருந்தே வர தொடங்கிட்டாங்கன்னா எல்லா ஊடகங்கள்லையும் பேசு பொருள் ஆகிக்கிட்டு இருந்துச்சு.
விஜய் மாநாட்டு திடலுக்குள்ள வராரு, அந்த ரேம்ப் வாக் பண்றாரு, அதுல ஏறி நடக்கிறாரு. அவர் நடந்து போய் மேடையை எட்டின உடனே கூடியிருந்த கூட்டத்துல பாதி பேர் வெளியேறிட்டாங்க. காட்சிகள் இருக்கு, நம்ம ஏதோ காழ்ப்புணர்ச்சியெல்லாம் எதுவும் சொல்லலை. ஏற்கனவே திடல்ல ஒரு பகுதி வரைக்கும் தான் சேர் போட்டாங்க. அவங்க போடணும்னு நினைச்ச அளவுக்கு சேர் போட முடியல, கிடைக்கலன்னு சொல்றாங்க. கிடைக்க விடாம திமுக சதி செஞ்சதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஏற்கனவே போன மாட்டா மாநாட்டுக்கு போட்ட சேர்கள் என்ன ஆச்சுங்கிறது தெரிஞ்சதுனால இந்த முறை தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முன் வர மாட்டாங்கன்றாங்க. இதனால கேரளாவில இருந்து சேர்கள் இறக்கப்பட்டதா சொல்றாங்க. அந்த சேர்களும் இன்றைக்கு மாநாடு முடிஞ்ச உடனே போய் பார்த்தீங்கன்னா முற்றிலும் உடைத்து நொறுக்கப்பட்டு நிலையில தான் இருக்கு. பெரும்பான்மையான சேர் அப்படிதான் இருக்கு. இதுதான் தவெக. இப்போ நாம் தமிழருக்கும் தாவேக்காவுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. இது அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், இது வெறும் ரசிகர் கூட்டம். நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போது ஏன் அவங்கள எதிர்க்கிறீங்க, ஏன் அவங்கள எதிர்க்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா நிக்கணும்னா இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு போடுதுன்னா வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு ஆண்டுக்கு ரெண்டு மாநாடு இருக்கும். நம்மளுது மே பதினெட்டு ஒன்று, நவம்பர் இருபத்தேழு ஒன்று. இந்த ரெண்டு மாநாட்டுக்கும் வந்து போகும்போது அந்த மாநாடு முடிஞ்ச அடுத்த ஒரு ஐந்து நிமிடங்கள்ல அங்க இருக்கிற சேர்கள், இருக்கைகள் எல்லாமே சரியா சீரா அடுக்கப்பட்டு எடுத்து ஓரமா வச்சிருவாங்க. அங்க சேரை கலெக்ட் பண்ண வரவங்க இந்த கூட்டத்துல, தவெக கூட்டத்துல பாத்தீங்கன்னா எங்களுக்கு இப்ப இந்த சேரெல்லாம் எடுக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆகும்னு சொல்றாங்க. மொத்தமா உடச்சி போட்டிருக்கிறாங்க. மிச்சம் மீதி இருக்கிற சேரை அவன் எடுத்துட்டு போனோம்ல, அதை எடுக்கிறதுக்கு மட்டும் அவங்களுக்கு ரெண்டு நாள் ஆகும். ஏன்னா ஹைவே வரைக்கும் எடுத்துட்டு போய் போட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ துயர்னு பாருங்க. இதனாலதான் இவங்களுக்கு யாரும் சேர் கொடுக்க முன் வர மாட்டாங்க. அதே நாம் தமிழர் கட்சி மேடைக்கு மாநாட்டுக்கு வந்தீங்கன்னா அங்க மாநாடு முடிஞ்ச அடுத்த பத்தாவது நிமிடத்துல அவங்க வந்தாங்கன்னா எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். அதுல இருந்து அடுத்து ஒரு அரை மணி நேரத்துல அவங்க எல்லாத்தையும் அழகா தூக்கி ஏத்திட்டு கிளம்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒழுங்குத்தன்மை இருக்கும். அதனால்தான் அது ஒரு மக்கள் இராணுவம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த பக்கம் என்னன்னா இருந்த சேரெல்லாம் அடிச்சு போட்டாச்சு. இவனுங்க கம்பியில ஏறி விஜய் நடக்கிற அந்த ரேம்ப்ல வந்துருவாங்கன்னா அவங்க கிரீஸ் தடவி வைக்கிறாங்க. ஆனா அந்த கிரீஸ் எல்லாம் எடுத்துட்டு இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க உட்கார்ற இடத்துல இருந்து அந்த ரேம்புக்கு வந்து பத்தடி, ரெண்டு பக்கமும் பத்து பத்து அடி விட்டு தான் அந்த தடுப்பே போட்டிருக்கு, கம்பி தடுப்பு போட்டிருக்கிறாங்க. அந்த கம்பியில கிரீஸ் போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணியும் அந்த கிரீஸை தொடச்சிட்டு மேலே ஏறி குதிச்சு அதுக்கப்புறம் அவர் நடந்த ரேம்ப் மேலேயும் ஏறிட்டாங்க. அந்த ரேம்பும் உயரமாக போட்டிருக்காங்க, அதுலேயும் ஏறிட்டாங்க. அணில்கள் இல்லையா, ஏறத்தானே செய்யும். அதனால இதுல ஒன்றும் பெரிய வியப்பில்லை. இப்போ இதெல்லாம் தாண்டி மாநாட்டில் என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் பேசினாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே பேசி முடிச்சிட்டாங்க. அதுதான் இதில் முக்கியமான செய்தி. அதுலேயும் விஜய் என்ன பேசினாருங்கிறது பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிடம் வரைக்கும் சொல்கிறாங்க அவர் பேசினது.
அதுல பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சரி, ரொம்ப நாளா வாய் திறக்காம இருக்கிறாரு, இங்க நிறைய செய்திகள் நடந்துச்சு, சமகாலத்துல ஏகப்பட்ட சமூக நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் வாய் திறக்காத விஜய் இந்த மாநாட்டுல வாய் திறப்பார், அதை பத்தியெல்லாம் பேசுவார் அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பை அவருடைய ஆதரவாளர்கள், அவர் சார்ந்த ஆட்கள், ஊடகங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் உருவாக்கி வச்சிருந்தாங்க. கடைசியில அந்த மாதிரி எதையுமே அவரு பேசல. திரும்ப திரும்ப இவரோட கவனம் முழுக்க அதிகாரத்தை அடையணும், அதிகாரத்தை அடையணும், மக்களுக்கான அரசியல் செஞ்சு மக்களோட நின்று மக்கள் ஆதரவுல அதிகாரத்தை அடையணும்னு நினைக்கிறது சரி. மக்களோட நான் நிற்க மாட்டேன், நான் வந்தா கூட்டமாயிடும், மக்களுக்கான அரசியலா நான் செய்ய மாட்டேன், அதெல்லாம் செய்யணும்னா நிறைய மெனக்கெடணும், அதெல்லாம் எனக்கு செய்ய வராது, ஆனா நேர அதிகாரத்தை பிடிப்பேங்கிறது தான் விஜயோட அரசியலா இருக்கு. திரும்பவும் கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு பேசினார். ஆனா திமுகவோட பாஜக கள்ள கூட்டணியில இருக்கு அப்படிங்கிறத சொல்றார் அவரு. இதை சொல்லிட்டு அடிமை கூட்டணின்னு இன்னொன்னு சொல்றார். அதை யாரை சொல்றாருங்கிறத பேரை மட்டும் சொல்ல மாட்டார். அதிமுகன்ற பேரையோ Edappadi பழனிசாமின்ற பேரோ அவர் வாயிலிருந்து வரவே இல்லை. இதுல நமக்கு என்ன பார்க்கணும்னா, ஸ்னோலினோட அம்மா என்னை வந்து ஸ்னோலினுக்கு மாமா, அவங்களோட தம்பியா நினைக்கிறாங்க, ஸ்னோலினோட மாமாவா தாய் மாமனா என்ன நினைக்கிறாங்க, ஆமா நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி இவர் பேசுறாரு. ஸ்னோலினை கொன்னது எந்த கட்சி? அதிமுக. அந்த அதிமுகவோட இவர் கூட்டணி பேசினாரா இல்லையா? அவரை சுத்தி இருந்தவர்கள் தான் அந்த செய்தியை வெளியே சொன்னாங்க. அப்ப அந்த செய்தி நாங்க பேசவே இல்லை, அது பொய் அப்படின்னு எங்கேயாவது சொன்னாரா? சொல்லலை. இந்த செய்தியை நான் விவாதத்துல பேசியிருந்தேன், இந்த கேள்வியை எழுப்பியிருந்தேன். இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொன்னாங்கன்னா யாருமே சொல்லலை. அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த கொலையை செய்தது அதிமுக, Edappadi பழனிசாமி. அது ஏன் அந்த பேரே அதிமுகன்ற பேரோ Edappadi பழனிசாமிங்கிற பேரோ வராது. இன்னொன்னு மன்னர் ஆட்சிங்கிறார். இவங்க வந்து அரசர்கள் போல அடுத்தடுத்து ஆட்சி செய்யறாங்க. யார? திமுகவை சொல்றாரு. மிகச்சரி, ஏற்கிறோம். நம்மளும் அந்த குற்றச்சாட்டை தான் நம்ம நீண்ட காலமா வைக்கிறோம். இவர் இப்ப வைக்கிறார், ஏற்கிறோம், பாராட்டுறோம் அந்த கருத்து கூட. ஆனா Congress னு ஒரு கட்சி தான் இந்த இந்திய நிலப்பரப்புலயே முதல் முதல்ல இந்த மன்னராட்சி முறையை கொண்டு வந்தது. அதை பத்தி ஒரு கருத்து ஒரு முறை கூட அந்த Congress ங்கிற சொல்லையே ஒரு உச்சரிக்கல. காரணம் என்னன்னா, எப்படியாவது அதிமுகவோடவோ அல்லது Congress ஓடவோ அல்லது ரெண்டு பேரையும் சேர்த்தோ ஒரு கூட்டணி அமைச்சு நம்ம அந்த அதிகாரத்தை அடைஞ்சிடணும் அப்படிங்கிறதான் அவரோட நோக்கமா இருக்கு. இதுல தமிழ் தேசியம்ங்கிறத வேற ஒரு கண்ணுன்னு சொல்றாரு இல்லையா, அங்கதான் நமக்கு கடுமையான கோவம். ஏன்னா போன முறை சொன்னாரு, இந்த முறை அந்த மாதிரி எதுவும் அந்த சொல்லெல்லாம் பயன்படுத்தவே இல்லை. தமிழ் தேசியம்ன்ற சொல்ல பயன்படுத்தினா இன்னும் அடி செமுத்தியா விழுன்னு தெரியும். அந்த பயத்துல தான் தமிழ் தேசியங்கிற சொல்ல முதல் மாநாட்டோட குழி தோண்டி புதைச்சிட்டு இதோட அதை பத்தி பேசக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கிறார்.
இல்லைன்னா இப்ப இருபத்தி மூணாம் தேதியே கடுமையான எதிர்வினை எப்படி இருக்கும்னு அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் அதை தவிர்த்திருக்கிறார். தமிழ் தேசியம்ங்கிற சொல்ல ஒரு முறையாவது பயன்படுத்தினார்ல, அந்த சொல்ல ரெண்டு கண்ணுன்னு சொல்றாரு. இந்த மண்ணோட ரெண்டு கண்ணு த திராவிடமும் தமிழ் தேசியமும்னு. அந்த தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிரான கட்சி ஒண்ணு அப்படின்னா தமிழ் தேசிய எழுச்சியின் உச்சம்தான் ஈழத்துல நடந்த போராட்டம். அதை முற்றிலும் அடிச்சு நொறுக்கி ஒண்ணு இல்லாம செஞ்ச கட்சி Congress. அந்த Congress ஓட கூட்டணி அமைக்கணும்ன்ற எண்ணத்திலேயே தொடர்ச்சியா இருக்கிற விஜய்க்கு தமிழ் தேசியம்ங்கிற பேரை கூட உச்சரிக்கிறதுக்கு எந்த அருகதியும் கிடையாதுங்கிறது தான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. இதுக்கப்புறம் அவர் வழக்கம் போல எல்லாரையும் இந்த ஒரு கூட்டு ஒன்று வைப்பார்ல, இவங்களை எடுத்துக்கோ அவங்கள எடுத்துக்கோ, இவங்க ஓட்டு வந்துடும் அவங்க ஓட்டு வந்துருங்கிற மாதிரி இந்த மாநாட்டில் ஒரு வேலையை செஞ்சார். இவர் ஏற்கனவே முதல் மாநாட்டில் ஐந்து கொள்கை தலைவர்கள் சொன்னார், முன்மொழிஞ்சார் இல்லையா? அந்த ஐந்து கொள்கை தலைவர்களுக்கு போன வாட்டி வச்சது போல இந்த முறை பெரிய அடையாளங்கள்லாம் வைக்கப்படவே இல்லை. யாருக்கு வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எம்ஜிஆருக்கும் அண்ணாவுக்கும் அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் மட்டும்தான் வச்சிருக்கிறார். இதை ஏன் வச்சாருன்னா அறுபத்தி ஏழுல அண்ணா வென்றுட்டார், எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் வென்றுட்டார், இருபத்தாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்க வெல்வோம் அந்த மாதிரி அப்படிங்கிறதான் இவர் முன்வைக்கிறார். இது ரெண்டு பேருக்கும் என்ன அரசியல் இருந்துச்சுன்றது நமக்கு தெரியும். அண்ணா வந்து முப்பது ஆண்டு காலம் அரசியல் செஞ்சவர், எம்ஜிஆரும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் அரசியல் செஞ்ச பிறகுதான் அந்த இடத்துக்கு வந்தார். அண்ணா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லயே பெரியாரோட சேர்ந்து திராவிட கழகம், அப்போ வந்து நீதி கட்சி, அதுக்கு பிறகு திராவிட கழகம் அப்படி வேலை செய்கிறார். பெரியாரோட சேர்றதுக்கு முன்னாடியும் கூட பார்த்தீங்கன்னா அவர் நீதி கட்சியில பணியாற்றுறார். அவர் அப்போ இருந்த பொப்பிலி அரசருக்கு உதவியாளராக பணியாற்ற. பொப்பிலி அரசர் வந்து அப்போ இங்க பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் தான் வச்சுக்கோங்களேன் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு. அந்த போஸ்ட்ல இருந்த பொப்பிலி அரசருக்கு உதவியாளராக அண்ணாதுரை இருந்தார். அதுக்கு பிறகு பெரியாரோட சேர்றார், நீதி கட்சி அது திராவிட கழகமா மாறுது. அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டுகள் கழிச்சு தான் இவர் அதை பிரிச்சுக்கிட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறார். ஒரு நீண்ட அரசியல் வரலாறு அண்ணாவுக்கு உண்டு. அறுபத்தி ஏழுல நேரா வந்து ஒரு ஆட்சியை பிடிச்சிடல. இந்த புரிதல் இருந்துச்சு அண்ணாவுக்கு. பெரியார் வந்து தேர்தல் அரசியல் கூடாதுனாரு, அண்ணா தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கணும்னு முடிவெடுத்தார். இப்ப கொள்கை தலைவராக பெரியாரை வச்சிருக்கிறாங்க. ஆனா அண்ணா அதை எதிர்த்து இந்த அரசியலுக்கு, அதுவும் தேர்தல் களத்துக்கு வரணும்னு முடிவெடுத்தார். கொள்கை தலைவரோட வழியை பின்பற்ற போறீங்களா அல்லது நீங்க சொன்ன இந்த தலைவர் அண்ணாவுடைய வழியை பின்பற்ற போறீங்களா? அப்படி அண்ணா வழியை பின்பற்ற போறீங்கன்னா அவரை ஏன் நீங்க கொள்கை தலைவரா மாத்தல, ஏன் அவரை அறிவிக்கல? இந்த கருத்தெல்லாம் கேள்விகள் வரும் தானே. இந்த கேள்விகள்லாம் பெரிய அளவுக்கு அங்க வைக்க முடியல. இதே தான் எம்ஜிஆரை பத்தி சொல்றாரு. எம்ஜிஆர் வந்து முற்றிலும் முற்றிலும் இந்த திராவிட இயக்கத்துல திராவிட இயக்கத்தின் வேறாக அவர்கள் பார்த்த இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு அப்படிங்கிறது, ஆரிய எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, அதை உள்ள திராவிட இயக்கத்துக்குள்ள ஊடுருவ விட்டவர் எம்ஜிஆருங்கிறது தான் இன்று வரை, அன்றிலிருந்து இன்று வரை திராவிட கட்சிகள் இயக்கங்கள் அதிமுக மேலையும் எம்ஜிஆர் மேலையும் வைக்கிற குற்றச்சாட்டு.
இப்ப கூட அண்மையில அண்ணன் Thirumavalavan வச்சிருந்தாரு. இப்ப இவ்வளவு முரண்பாடுகள். அது மட்டும் இல்லாம அண்ணா வந்து மாநில சுயாட்சி பேசினார். ஆனா அந்த மாநில சுயாட்சிக்கு நேர் எதிரான எமர்ஜென்சி ஆதரித்தவர் தான் எம்ஜிஆர். அவர் எம்ஜிஆர் வந்து நல்லாட்சி கொடுத்தாருங்கிறாங்க. நான் அந்த நிகழ்ச்சியிலேயே சொன்னேன், ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் விவசாய போராட்டத்தை எதிர்த்து துப்பாக்கி சூடு நடத்தி ஒரு முறை பதினாலு பேரையும் தமிழ்நாடு முழுக்க, இன்னொரு முறை ஒரு மூன்று பேர் ஐந்து பேர்னு, அதுக்கு பிறகு மீனவர் போராட்டத்துல கொஞ்சம் பேர், மீண்டும் ஒரு முறை விவசாய போராட்டத்துல கொஞ்சம் பேர், பரமக்குடியில நடந்த துப்பாக்கி சூடுன்னு ஏகப்பட்ட துப்பாக்கி சூடுகள் எம்ஜிஆர் ஆட்சியில நடந்துச்சு. இதெல்லாம் நடத்தின ஆட்சி நல்லாட்சியா அப்படிங்கிற கேள்வியை நம்ம முன் வச்சோம். இந்த எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியாம அங்க ஒரு நபர் வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பேர் முஸ்தபா. நிறைய பேர் பார்த்துருக்க கூடும், எல்லா விவாதங்கள்லையும் உட்காந்துப்பாரு. அவருக்கு என்னவோ ஒரு மனச்சிக்கல் இருக்கு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை மட்டும்தான் திட்டிக்கிட்டு இருக்காரு. அங்க திமுக இவங்க வந்து விஜய் மாநாட்டில் பேசும்போதே நாம் தமிழர்ன்ற பேரையே உச்சரிக்கல. அவர் நேரடியாக சொன்னது திமுக பாஜக தான். இவர் திமுக பாஜகவை போற போக்கில் ஏதாவது ஒரு கருத்தை சொல்லிட்டு நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர்னு புலம்புனார். அது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை, திமுக காரன் வந்தாலும் அதான் பண்ணுவான். நம்ம அதுக்கு பதில் சொல்ல தான் போறோம். அதுல எந்த சிக்கலுமே நமக்கு இல்லை. ஆனா நம்ம பேசும்போது நம்மளை பேச விடாம கத்திக்கிட்டே இருக்கிறது, இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சாரு. முதல் சுற்றுல பேசும்போதும் பண்ணாரு, அப்புறம் அமைதி ஆயிட்டாரு. ரெண்டாவது சுற்றுல நான் பேசும்போதும் செஞ்சாரு, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அமைதியாக தான் இருந்தாரு. மூன்றாவது கடைசி கருத்து எனக்கு சொல்றதுக்கு எனக்கு தான் கடைசியா வாய்ப்பும் கொடுக்குறாங்க. நான் கருத்தை சொல்ல வரேன், அதுக்குள்ள கத்திக்கிட்டே இருந்தாரு. ஒரு முறை கத்துனா சரி, ரெண்டு முறை கத்துனா சரிங்க நான் சொல்றேங்க அப்படிங்கிறேன். அவர் அதை என்னை சொல்லவே விடாம கத்திக்கிட்டே இருந்த ஒரு கட்டத்துல நானும் ரெண்டு முறை மூன்று முறை விட்டேன். அப்போவாச்சும் கார்கே அவர்கள் நெறியாளர் சொல்லி இவரை அமைதிப்படுத்துவாருன்னு பார்த்தேன். அப்படி அமைதிப்படுத்தவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கும் என்ன என் கருத்தை சொல்ல விடுங்க அப்படின்னு சொல்றேன், சொல்ல விடலை. ஏன் ஏன் பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். ஒரு நேரலை விவாதத்துல போய் இப்படி பேசலாமா அப்படின்னா அது தவறு தான், அதை நான் செஞ்சிருக்க கூடாது தான். அப்படி செஞ்சிட்டேன். சரி, ஐயோ இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு நினச்சேன். விவாதத்தை முடிச்சிட்டாங்க. என்னை கடைசி கருத்து கடைசி கட்ட கருத்தை என்னை சொல்ல விடலை. இது முடிஞ்ச பிறகு திரும்பவும் அங்கே பேசும்போது பார்த்தீங்கன்னா அவர் அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பண்ணியிருக்கிறாருன்னு நெறியாளரே சொல்கிறாரு. ஏன்னா நம்ம கருத்து போயிடக்கூடாதுன்றதுக்காக கத்திக்கிட்டே இருப்பாங்க சிலர். அப்படிதான் அவர் செஞ்சதா நான் பார்க்குறேன். நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அப்படியே கப்புன்னு அப்படியே அமைதியானாரு. ஏங்க இப்படி பேச விடாம கத்துறீங்க அப்படின்னு சொல்றேன். திரும்பவும் அதே மாதிரி கத்த தொடங்கிட்டார். அப்புறம் நானும் திரும்ப ஒரு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகும் கூட கத்திட்டு அப்பதான் நான் ஒன்றை உணர்ந்தேன். அப்போ கூட சொல்லிட்டு உடனே அந்த நொடியில நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு நினச்சி வருந்தினாலும் அதுக்கு பிறகு உண்மையிலேயே அதை சிந்திச்சு பார்த்தா சொன்னதுல எந்த தப்பு இருக்கிற மாதிரி தெரியலங்கிற மாதிரி தான் அந்த நபர் நடந்துக்கிட்டாரு. நீங்களும் அந்த விவாத இணைப்பை கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, பாருங்க, உங்க கருத்தை சொல்லுங்க. என்ன இருந்தாலும் அது தப்பு தான்னா தப்பு தான், நான் ஏற்கிறேன், அதுல எந்த மாற்று கருத்தெல்லாம் இல்லை, யாரையும் அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு. ஆனா அடிப்படை பண்பு, அடிப்படை மாண்பு, அடிப்படை நாகரிகம் இருந்தா நம்ம கருத்தை சொல்லிட்டோம், மற்றவங்க கருத்து இருக்குன்னா சொல்லட்டும்னு விடணும். அந்த நாகரிகத்தை நான் கடைபிடிச்சேன், எனக்கு அவங்க கடைபிடிக்கணும்னு எதிர்பார்த்தேன். இதுதான் என்னோட எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அங்க நடந்தது இதுதான். கடைசி கட்ட கருத்தை நான் என்ன சொல்ல விரும்பினேன்னா, இந்த வாழ்க ஒழிக கோஷம் போடுறது, இந்த தண்ணீருக்கு சிக்கல், இதுக்கு சிக்கல், அதுக்கு சிக்கல், அங்கே இருக்கிற முறையை ஒழுங்கா பின்பற்றாம இருக்கிறது, இந்த கொடியை தூக்கி தலையில கட்டிக்கிறது, எங்க எங்கேயோ பண்றது, கரவேட்டி போடுறது, இதெல்லாமே இந்த மாதிரி பண்புகள் எல்லாத்தையும் நாம் தமிழர் கட்சி மாற்றி வேற ஒரு அரசியலை இங்க விதைச்சுக்கிட்டு இருந்துச்சு. திராவிட அரசியல்ல தான் போனாங்கன்னா அந்த மாநாட்டில் பழங்க எல்லாம் போட்டிருப்பாங்க, வாழைத்தாறு கட்டியிருப்பாங்க, இந்த வாழைத்தாரை கொத்தோட புடுங்கிட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அண்மை காலத்துல இந்த பழங்கள்லாம் வச்சு வேற மாதிரி அங்க அலங்கரிப்புலாம் செஞ்சிருப்பாங்க. அதுல இருக்கிற பழங்கள் எல்லாம் தூக்கிட்டு போறது, கிடைக்கிறது என்னவோ தூக்கிட்டு போவோம்னு சேர் தான் கடைசியா போட்டிருக்கானா, வேற எதுவும் இல்லையா, சேரை தூக்கி தலையிலேயே வச்சுட்டு போயிடுறது. இது திமுக கூட்டங்கள்லயும் பார்த்திருக்கோம், அதிமுக கூட்டங்கள்லயும் பார்த்திருக்கோம். அங்கேயே நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல உட்காந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறது. இது எல்லாமே இன்னைக்கு தாவா தவெக மாநாட்டில் நடக்குது. நம்ம பார்க்குறோம். ஒரு அவங்க பார்க்கிங்னு சொல்றாங்க, பார்க்கிங்கையே மொத்தமாக பாரா மாத்திட்டாங்க, எல்லா இடத்துலையும் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பெண்கள் எப்படி அந்த இடத்துல ரொம்ப எளிமையா போயிட்டு வருவாங்க? இது எவ்வளோ பெரிய ஒரு உளவியல் சிக்கல் அவங்க உருவாக்குறது. பெண்களை அரசியல்லேருந்து அப்புறப்படுத்தினதே இந்த மதுவினால தான். அப்போ இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நாம் தமிழர் கட்சி ஒரு தூய அரசியலை விதைச்சுக்கிட்டு இருக்கு. சேரை இப்படி தூக்கி வச்சுட்டு போன ஒரு காட்சி இது வரைக்கும் ஏதாவது ஒரு நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் பார்த்துருக்க முடியுமா? முடிஞ்ச உடனே அழகாக அடுக்கி வச்சுட்டு போவாங்க. ஏதாவது ஒரு சேரை இந்த மாதிரி தூக்கி போட்டு உடச்சி நொறுக்கிட்டு போறாங்கன்னு எங்கேயாவது பார்த்துருப்போமா? வாய்ப்பே கிடையாது. தண்ணிக்கு தண்ணிக்கு பாட்டில் கொடுக்கறது ஒரு முறை. பெரிய கூட்டம் வருது மாநாடுகள்னா நாம் தமிழர் கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா பெரிய பானைகளை வச்சு அதுல தண்ணி வச்சிருப்போம். எந்த சிக்கலும் இல்லாமல் எந்திரிச்சு போய் அந்த பானையிலேருந்து தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வந்து உட்காருவாங்க. அதுதான் ஒழுங்குத்தன்மை. அதுதான் ஒரு மக்கள் இராணுவமா இருக்கிற ஒரு கட்சிக்கும் ரசிக கூட்டங்களா அணில் குஞ்சுகளா இருக்கிற ஒரு கூட்டத்துக்குமான வேறுபாடு. இதை தான் சொல்லணும்னு நினைச்சேன், அவர் என்ன பேசவே விடலை. இப்போ மொத்தத்தை இதை நம்ம பார்த்தா எப்படி இருக்கு இந்த கட்சி, இவங்க மாநாடு எப்படி இருக்கு, இந்த கட்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு மாநாடை நடத்தி முடிக்கிறாங்க, தீர்மானத்தை சொல்ல முடியல, கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கிறதுனால தீர்மானத்தை நாங்கள் அப்புறமா அறிவிக்கிறோங்கிறாங்க. இது எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு கேலி கூத்தை பார்த்துருப்பீங்களா?
அப்ப இப்படி இருக்கிற கட்சியை நம்ம சீரியஸா எடுத்துக்க வேண்டிய தேவையே இல்லை. லெஃப்ட் ஹேண்ட்ல அழகா டீல் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த கூட்டத்திலையும் மறைமுகமா ஏதோ ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஆனா போன முறை முதல் மாநாட்டுல அண்ணன் சீமான மூன்று நான்கு இடங்கள்ல மறைமுகமா நக்கல் அடிச்சதை பார்த்தோம். அதுக்கான எதிர்வினை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தாரு. அன்றைக்கு பிறகு இது வரைக்கும் விஜய்க்கு மீண்டும் நாம் தமிழர் கட்சியை பத்தியோ அண்ணன் சீமானை பத்தியோ மறைமுகமாக கூட எதுவும் சொல்லணுங்கிற துணிவு வரல. அப்படிதான் இன்னைக்கு பேச்சுலையும் பெருசா பேசல. சிங்கத்துக்கு ஒரு கதையை சொன்னாரு, அதையும் நம்ம சர்க்கஸ் சிங்கம்னு சொல்லி அவரை எதிர்வினைய பண்ணிட்டோம். அவருக்கு அந்த அச்சம் இருக்கிறது தெரியுது, இருக்கிறது நல்லதுன்னு தான் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் இந்த அரசியலை இப்படி கெடுத்தார்ல, நல்லா மாறிக்கிட்டு இருந்த அரசியல், இளைஞர்கள் எல்லாரும் பண்பட்டு இந்த அரசியலுக்குள்ள வந்துகிட்டு இருந்தாங்க. அதை மடை மாற்றி வந்துகிட்டு இருந்ததுல எல்லாம் வரதான் போறாங்க. இனிமேலும் அங்க இருக்கிறவங்களும் நிறைய பேர் மாறி வரதான் போறாங்க. ஏன்னா இந்த மாதிரி இழிவுகளை வந்து எல்லாரும் ஏத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேர் அதுல இருந்து என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அரசியலுக்கு மாறதான் போறாங்க. அதுவும் நடக்கும். இருக்கிறவங்க இங்கதான் இருப்பாங்க. இந்த மாதிரி இழிவான அரசியலை பார்த்துட்டு யாருமே நாம் தமிழர்ல இருந்து தாவேக்காக்கு போக மாட்டாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது உண்மையிலேயே இந்த அரசியலை இப்படி இழிவுபடுத்தி மீண்டும் ஒரு திராவிட கட்சியா உருமாறி வளர்ந்து நிற்கிற தாவேக்காவை எதிர்க்க வேண்டியது நாம் தமிழர் கட்சியின் கடமை. அதுக்காகவாச்சும், இந்த அரசியலை கெடுத்ததுக்காகவாச்சும் இளைஞர்கள்கிட்ட அரசியல் பத்தி மாறி வந்த பார்வையை மீண்டும் ஒரு திராவிட அரசியல் பார்வைக்கு மாற்றி விட்டதற்காகவாவது விஜயையும் தாவேக்காவையும் நாம் தமிழர் கட்டாயம் எதிர்க்கும். இது மட்டும் இல்லை, பெரிய பெரிய குறையா நான் பார்த்தது அண்மையில நடந்த எந்த சிக்கல், தூய்மை பணியாளர் சிக்கல் நடந்துச்சு, அதை அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு பண்ணாரே தவிர அவர் கருத்து என்னன்றதை அவர் பேசவே இல்லை, அதை பத்தியும் பேசலை. தேர்தல் ஆணையத்து மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு, பாஜகவும் தேர்தல் ஆணையம் செய்து சேர்ந்து என்ன செய்துட்டு இருக்குன்னு, அதை பத்தி ஒரு கருத்தும் பேசலை. எல்லாத்தையும் தாண்டி மிக கடுமையான கோபத்தையும் ஒரு வருத்தத்தையுமே நமக்கு கொடுத்தது என்னன்னா, கவின் படுகொலையை பத்தி இன்றைக்கு வரைக்கும் விஜய் வாய் திறந்து ஒரு வார்த்தை ஒரு சொல் பேசல. இதுவே அவர் எப்படிப்பட்ட அரசியலை எடுத்துக்கிட்டு களத்துக்கு வராருங்கிறத நமக்கு தெளிவா காட்டுது. சாட்டை எடுத்து வீசலாமான்னு சொல்லி அவர் மாநாட்டில் மாநாட்டு பேச்சில் பேசியிருந்தாரு. நான் ஏற்கனவே விவாதத்தில் சொன்னது தான், ஒன்றுக்கு ரெண்டு முறை சொன்னேன், இன்னும் கூட பத்து முறை சொல்ல வேண்டிய கருத்து. சாட்டை எடுத்து சுழட்டலாம், ஆனால் தப்பு செய்கிறவங்க மேலே சுழட்டுற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் நல்லவர் இல்லை, சரியான அரசியல் புரிதலோட ஒன்றும் நீங்கள் வரலை. சாட்டை எடுத்து நீங்கள் சுழட்ட போகிறது Annamalai சாட்டை எடுத்து தண்ணியை அடிச்சுக்கிட்டது போல தான் இருக்க போகுது. இதுதான் தாவேக்காவின் நிலையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் காத்துருங்க. முடிச்சுட்டு இப்போ நான் சொன்ன கருத்து சரியா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.